பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில், ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்தின் அர்த்தத்தை ஆங்கில பாடல் ஒன்றின் வரிகளிலே காணலாம். One day at a time என்கிற பாடல் அது. வாழ்வு எப்படிப்பட்டது? நான் வெறும் மனுஷன்தான், வெறும் மனுஷன்தான். நான் என்ன சொல்ல முடியும்? நான் செல்ல வேண்டிய படியை எனக்கு காண்பியும். நான் விசுவாச படிக்கட்டில் ஏறிச் செல்லட்டும். எனக்கு நான் செல்ல வேண்டிய வழியிலே ஓர் அடி மட்டும் காண்பியும். நான் அனுதினமும் அதில் நடப்பேன் என்று அந்த பாடல் வரிகள் உள்ளது. மனுஷன் பாவத்தினால் கவலை என்னும் மலையின் அடியிலே அகப்பட்டுள்ளான். அதிலிருந்து அவன் தானாக வெளியே வர முடியாதபடி மாட்டிக்கொண்டுள்ளான். இந்த பாவ மலையிலிருந்து விடுதலை அடைய, இந்த பாவத்திற்கான தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனு உருவெடுத்து வந்து பாவ தண்டனைக்காக சிலுவையிலே அவர் தொங்கி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மன்னிப்பை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அவரில் யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ, நம்பிக்கை வைக்கிறார்களோ, அவர்கள் பாவ விடுதலை பெறுகிறார்கள், பாவத்தை ஜெயிக்கிறார்கள். அவர்கள் நாளைக்காக கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவன் மேலுள்ள விசுவாசத்தால் அன்றாடம் அக்கவலைகளை அவர்கள் மேற்கொள்ளுகிறார்கள். நாளைய தின கவலை இல்லாமல் வாழுகிறார்கள். நீங்களும் அவ்வாறே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து கவலையில்லா வாழ்வு வாழ வேண்டும் என்பதே உங்களை குறித்து எங்களுடைய ஜெபமாக இருக்கிறது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.